அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய மிகவும் விசேஷமான நாள்தான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி தினமானது இந்து மதத்தில் மிகவும் முக்கியமானது. என்னதான் மாதந்தோறும் மகா சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. இந்நாளில் சிவபக்தர்கள் சிவபெருமானின் ஆசியை பெற விரதமிருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து பூஜை செய்து வணங்கி வருவார்கள். இந்த மகா சிவராத்திரி நாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமண நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வருகிறது. முக்கியமாக இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இந்நாளில் திருவோண நட்சத்திரமானது மாலை வரை இருக்கும். அத்தோடு மங்களகரமான யோகமும் உருவாகி வருகிறது. இதனால் இந்நாளில் செய்யப்படும் வழிபாடு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த யோக காலத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவியை வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் மற்றும் துன்பங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இப்போது 2025 மகா சிவராத்திரி என்று சிவபெருமானின் ஆசியை பெறப்போகும் ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர, பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவபெருமானின் அருளால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்று ராசிகளில் முதல் ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியில் இருந்து வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வை பெற வாய்ப்புள்ளது. தொழில் செய்து வந்தால் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலனை சிவபெருமான் நிச்சயம் அளிப்பார். நிதிநிலை வலுவடையும். இந்த நன்னாளில் மேசராசிக்காரர்கள் சிவலிங்கத்திற்கு தண்ணீர் மற்றும் வில்வ இலைகளை படைத்து வழிபட்டால் நினைத்த காரியமெல்லாம் தடையில்லாமல் நடக்கும். இரண்டாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் இருந்து சிவபெருமானின் ஆசி கிடைக்கும். இதனால் வேலையின் நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்கள் சில புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். இது எதிர்காலத்தில் நீண்ட காலத்திற்கு பெரிய லாபத்தை தரும் வகையில் இருக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு கருப்பு எள் விதைகளை படைத்து வழிபட்டால் சிவனின் ஆசிகளால் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடிவடையும். மூன்றாவது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவனின் ஆசையை பெற உள்ளதால் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறது இந்த வருடம். அதுவும் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் தேடி வரும். கடனில் இருந்து விடுபடுவீர்கள். வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய வீடு, கார் அல்லது பிற சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். இந்த ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு தேனால் அபிஷேகம் செய்தால் எண்ணிய காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இப்ப நான் சொன்ன பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவா அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.